எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொண்டு வாழ்க்கைக்கு தத்துவமான பொன்மொழிகளுடன் எனது சிறுகதையை தொடர்கின்றேன்.
ரகு என்ற ஒரு மாணவன் மற்ற மாணவர்களை விட அதிக மதிப்பெண்களை பெற்ற சிறந்த அறிவாற்றல் கொண்டவன். ஒரு நாள் தன் சொந்த ஊருக்கு செல்லும் போது பயணம் செய்த பேருந்து இடைநடுவிலே பழுதாகி ஒரு கிராமத்துக்கு அருகே நின்றுவிட்டது. இரவு பொழுது என்பதால் பேருந்துக்கள் மறுநாள் காலையில் தான் வரும். அதுவரை அனைவரும் பேருந்தில் ஓய்வெடுத்துக் கொள்ளுமாறு பயணிகளிடம் நடத்துனர் கூறினார். ரகுவுக்கு அதிகமாக பசி எடுத்ததால் உறக்கம் வரவில்லை. உணவு ஏதாவது கிடைக்குமா என அருகிலிருந்த கிராமத்தை நோக்கி உணவகங்களை தேடிச் சென்றான். அந்த வழியாக வந்த விவசாயி ஒருவர் ரகுவை இடைநடுவில் வழிமறித்து அவனிடம் நிலைமையை கேட்டறிந்த பின்னர் அவனை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். ரகுவுக்கு உணவு பரிமாறுவதற்கு முன் இறைவனுக்கு நன்றி சொல்வது எங்கள் வழக்கம், நீங்களும் நன்றி கூறிவிட்டு சாப்பிடத் தொடங்குங்கள் என்றார் விவசாயி. ஆனால் முற்போக்கு சிந்தனை கொண்ட ரகு சிரித்து கொண்டே, இறைவணக்கம் ஏன் செய்ய வேண்டும்? நிலத்தில் பாடுபட்டது நீங்கள், நெல் விளைவித்தது நீங்கள், ஏன் நான் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும் என்றான் ரகு. உடனே விவசாயி வியப்புடன் ரகுவை பார்த்து கொண்டு, நெல் விளைந்தது நிலத்தில், நெல் வளர மழை பொழிந்தது வானத்திலிருந்து, மலர்ந்து காய்ந்து கனிந்து முற்றிலும் தானியமானது சூரியன் ஒளியில். ஆனால் இதுவெல்லாத்துக்கும் காரணம் இறைவன் தானே. நான் ஒரு கருவியாக மட்டும்தான் செயற்பட்டுள்ளேன். சரி சரி தம்பி, உங்களுக்கு விக்கல் வருகிறது போல, இந்த குடிநீரையும் குடியுங்கள் என்றார் விவசாயி. சரி தம்பி, நீங்கள் அருந்திய குடிநீருக்கும் இறைவனுக்கும் தானே நன்றி கூறவனும் என்றார் மீண்டும் விவசாயி. இதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு மனிதநேயம் இல்லை என பொருள் தம்பி. இதற்கு பிறகு நீங்கள் சிந்திக்கவில்லை என்றால் படித்தும் என்ன பயன் என கூற, இதையெல்லாம் கேட்டு வெக்கி தலை குனிந்த ரகு கையெடுத்து வணங்கி விவசாயியிடம் நல்ல அறிவுரையை பெற்று வீடு சென்றான்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு இந்த சிறுகதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காமல் எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.